Friends, welcome to Hema's recipe. Rava kesari செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. நெய்யில் போட்டு வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க, இல்லைனா வந்து டக்குன்னு போட்டதுமே கருகிரும். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ரவையை போட்டு வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரவையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் ரவையை அளக்குறீங்களோ அதே டம்ளரில் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1:3 ரேஷியோவில் வந்து நீங்கள் ஊற்றிங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி red colour food colour add பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோ கலர் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு ஃபுட் கலரே வேணாம்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். வந்து இதில் ஏலக்காயை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காய் போடும்போது நம்மளுக்கு கேசரி வந்து நல்ல வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வந்து நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சுகருமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3/4 கப் அளவுக்கு தான் சுகர் ஆட் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து ரொம்ப இனிப்பாக இருந்தால் பிடிக்காது, இந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து ஜீனியை போட்டதுக்கப்புறமா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், ஜீனியெல்லாம் நல்லா இலகி சூப்பராக நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வேக வச்சுருங்க. நம்மளுக்கு சூப்பரான கேசரி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸையும் போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ரவா கேசரி வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.